பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தினமும் ஒரு இபாதத் பார்த்தோம். இன்னைக்கு அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புக்குரிய துவாவை பார்க்க போகிறோம். இந்த துவாவை ஓதினால் போதும் உங்களுடைய வறுமைகள் நீங்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு எவ்வளோ கடன் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், எவ்வளோ ஒரு இக்கட்டான நிலைமையில் இருந்தாலும் இந்த ஒரு துவாவை ஓதுங்க. அல்லாஹுடைய கிருபையை கொண்டு பத்து மடங்காக நூறு மடங்காக உங்களுக்கு செல்வம் அதிகரிக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ஏழ்மையும் போய் உங்களுக்கு செல்வந்தரமான நிலைமையை வந்து உண்டாக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உணவு தட்டுப்பாடு இருக்கிறவங்களும் மோதலாம், செல்வம் தட்டுப்பாடு இருக்கிறவங்களும் மோதலாம், கடன் நெருக்கடியில் இருக்கிறவங்களும் மோதலாம். மொத்தத்தில் நம்மளுடைய வாழ்க்கையை வெல் செட்டில்டாக ஆக்குறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த துவா தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் அந்த துவா ஓதி காமிச்சிடறேன், அதுக்கப்புறம் அந்த துவாவுடைய அர்த்தத்தை சொல்கிறேன். அல்லாஹும்ம இன்னக தஹ்லமு சிர்ரி வ அலா நீயத்தி ஃபக்பல் மஹ்தீரத்தி வ தஅலமு மாஃபி நஃப்ஷி ஃபகுஃபிர் துனூபி வ தஹ்லமு ஹாஜதி ஃபஅஹ்தினி சூலி அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஈமானன் யுபாசிரு கல்வி வ யகீனன் ஷாதிகன் ஹத்தா அஹ்லமு அன்னஹு லா யுசீபுனி இல்லாமா கதபுத்தலி வரிலா பிமா கலைத்த அலைய. இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, யா அல்லாஹ், நிச்சயமாக நீ என் அந்தரங்கத்தையும் வெளிரங்கத்தையும் நன்றாக அறியக்கூடியவன், எனவே என்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொள்வாயாக. அதுதான் முதல் பாயிண்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. அல்லாஹ்விடத்துல நம்ம என்ன கேட்குறோம்? பாவ மன்னிப்பு கேட்குறோம். ஆனால் எப்படி பாவ மன்னிப்பு கேட்குறோம்னு பாருங்க. என்னுடைய அந்தரங்கத்தையும் பகிரங்கத்தையும் நீ தான் தெரிஞ்சுப்ப. உனக்கு தெரியும் நான் மறைவுல என்ன செய்கிறேன், பகிரங்கமாக என்ன செய்கிறேன், என் மனசுக்குள்ள என்ன இருக்குது, என் நினப்புக்குள்ள என்ன இருக்குது, என்னுடைய வாழ்க்கையில நான் என்னென்னலாம் ரகசியங்கள்லாம் வச்சிருக்கேன், எல்லாம் உனக்கு தெரியும். மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ எல்லாமே உனக்கு என் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் தெரியும் யா அல்லாஹ். அதனால என்னுடைய வெளியும் உள்ளும் தெரிஞ்ச நீ தான் என்ன பண்ணும், என்னுடைய இயலாமையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். நம்ம பாவத்தை மன்னின்னு கூட சொல்லலை, இயலாமையை ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றோம். நமக்கு இயலாமையா போது பாருங்க, என்னால் அமல் செய்ய முடியாம போயிருது. நான் ரொம்ப ஆசைப்படுறேன், ஆனா அந்த அளவுக்கு என்னால் அமல் செய்ய முடியல. நான் ரொம்ப விருப்பப்படுறேன், இருந்தாலும் என்னால் இதை மாதிரிலாம் இருக்க முடியல. நானும் பாவத்தை விடணும்னு நினைக்கிறேன், ஆனா விட முடியல. இந்த மாதிரிலாம் வரும்போது நம்மளுடைய இயலாமை தான் அந்த இடத்துல என்ன இருக்குது, முக்கியமான காரணமா இருக்கு. பாவங்கிறதோட பாவம் செய்யறதுக்கு காரணமா இருந்த இயலாமையை அல்லாஹ்விடத்துல என்ன பண்றோம், பாவம் மன்னிப்பு கேட்கிறோம். அடுத்து, மேலும் நீ என் உள் மனதில் உள்ளவற்றையும் அறிவாய், எனவே என் பாவங்களை மன்னிப்பாயாக. நீ என் வேதனைகளை தேவைகளை அறிவாய், எனவே நான் கேட்பதை நீ வழங்குவாயாக. இப்பதான் நம்ம என்ன சொல்றோம்னா மன்னிப்பு கேட்கிறோம். அப்ப நம்ம இயலாமையை கேட்டோம். இப்ப நம்ம என்ன பண்றோம், மன்னிப்பு கேட்கிறோம். எப்படி கேட்கிறோம்? என் மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு உனக்கு தெரியும், என்னை மன்னிச்சிரு. அதே மாதிரி என் மனசுக்குள்ள இருக்கக்கூடிய தேவையும் உனக்கு தெரியும், அதை தீர்த்து கொடு அப்படின்னு சொல்றோம். அப்ப ரெண்டு விஷயம், ஒண்ணு என்னுடைய தப்பும் மனசுக்குள்ள இருக்கு, தேவையும் மனசுக்குள்ள இருக்கு. அந்த ரெண்டையுமே என்ன பண்ணும், நீ தான் கவனிச்சுக்கணும் அப்படிங்கிறதை அல்லாட்ட சொல்றோம். சொல்லிட்டு யா அல்லாஹ், என் உள்ளத்தோடு கலந்துவிடும் ஈமானை நான் உன்னிடம் கேட்கிறேன். அதாவது நம்ம மனசோடு கலந்து கொள்ளக்கூடிய ஈமான். ஏன்னா நாவளவுல ஈமானோடு இருக்கிறோம்னு சொல்றாங்க, ஆனா செயலளவுல ஈமானோடு இருக்கிறாங்கன்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இல்லை. முஸ்லீம்னு சொல்றோம், நாற்பது ஐம்பது வருஷம் தொழுகிறோம்னு சொல்றோம், ஆனா ஒரு சின்ன விஷயம் நடந்தா கூட என்ன பண்றது இல்லை, நம்ம ஈமானோடு சில நேரங்கள்ல செயல்படுறது இல்லை. அதுதான் நம்ம சொல்றோம், என்னுடைய உள்ளத்தோடு கலந்திருக்கக்கூடிய ஈமானை எனக்கு கொடு, மேலும் நீ எனக்கு விதியில் எதெல்லாம் எழுதியிருக்கியோ அதை தவிர வேற எதையும் என்னை எதிர்பார்க்க வைக்காத, இன்னும் அதை நான் அடையவே முடியாது அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்படின்னா விதியில என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். விதியில எழுதாத ஒன்றை நான் கேட்டா அது நடக்காது. அது மேல ஆசையும் வந்து நான் வைக்கக்கூடாது, அதை நீ பார்த்துக்கோ. ஏன்னா சில நேரங்கள்ல நான் வந்து எனக்கு விதிக்கப்படாத ஒரு வாழ்க்கையை எதிர்பார்க்கிறேன், வேலையை எதிர்பார்க்கிறேன், வசதியை எதிர்பார்க்கிறேன். ஆனா அந்த அளவுக்கு நான் வந்து என்ன பண்ணக்கூடாது, விதியில இல்லாத ஒரு ஒன்றை பத்தி நான் நினைக்கக்கூடாது, கேட்கக்கூடாது. ஏன்னா அது என்னைக்குமே கிடைக்காது. நீ நாடாம இன்னும் நீ எனக்கு எதை விதித்திருக்கையோ அதை கொண்டு நான் பொருந்தி கொள்ளக்கூடிய பண்பை உங்ககிட்ட கேட்கிறேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சுபஹானல்லாஹ். எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா கோடீஸ்வரன் ஆகணும்லாம் ஆசை கிடையாது. நல்லா கவனிச்சு பாருங்க, கேட்டு பார்த்தீங்கன்னு சொல்லுவாங்க, எனக்கு ஒரு சொந்த வீடு இருந்தா போதும், வேற எதுக்கு எனக்கு அதுவே போதும், இவ்வளோதான் செல்வம். ஒரு சொந்த வீடு இருந்துச்சா, மாசம் நல்லா வருமானம் வந்துச்சா, சம்பாதிச்சோமா, ஒத்துமையா சாப்பிட்டோமா, வாழ்ந்தமான்னு இருக்கணும், ஆரோக்கியமா இருந்தா போதும், சும்மா சும்மா வசதி எதுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். ஏன்னா அவங்களுக்கு அந்த மனசு அதோட திருப்தி அடையும். ஆனா சிலருக்கு பாத்தீங்கன்னா அவன் கார் வச்சிருக்கான், அவன் அப்படி வீடு வாங்கியிருக்கான், அவன் அந்த இடத்துல வாங்கியிருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவு கொடுத்தாலும் என்ன ஆகாது, சிலருக்கு பொருத்தமே வராது. அதை தான் நம்ம அல்லாட்ட கேட்குறோம், நீ எனக்கு எதை கொடுக்குறியோ அதுல பொருத்தத்தை கொடு. எனக்கு ஒரு கணவரை கொடுக்குறியா, அந்த கணவரை கொண்டு நான் திருப்தி அடைஞ்சிடணும், என் கணவர் மாதிரி யாரும் இல்லைன்னு நான் சொல்லணுமோ தவிர, ஏன்னா மற்றவங்களுடைய கணவரை பார்க்கும்போது இப்படி ஒரு கணவர் கிடைக்காம போச்சு, இவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கேன்னு நம்ம வந்து நினைக்கிற அளவுக்கு நம்மளுடைய வாழ்க்கை குறையோடு இருக்கக்கூடாது, நம்ம திருப்பொருத்தத்தோடு வாழணும் அப்படின்னு நம்ம சொல்றோம். நிறைய பேருடைய வாழ்க்கையில இது நடக்குது. திருமணமானா அந்த வாழ்க்கையில ஒரு திருப்தி இல்லை, மற்றவங்கள பார்த்தா பாரு அவங்களா வாழ்றாங்கன்னு நினைப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தா பெத்தவங்களை பொறுத்தவங்களுக்கு பார்க்கும்போது எங்க பெத்தவங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, மற்றவங்களாம் பாரு எவ்வளவு உஷாரா வச்சிருக்காங்க, எப்படிலாம் அவங்க பிள்ளைகளை பாத்துக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிடைச்சது ஒரு குறையாவே இருக்கும். நம்மளை பொறுத்தளவுக்கு கிடைச்சது குறையில்லாம இருந்தாவே என் குடும்பம் தான் பெஸ்ட்டு, என் வாழ்க்கை தான் பெஸ்ட்டு, என் குழந்தைகள் தான் பெஸ்ட்டு, என்னுடைய வீடு தான் பெஸ்ட்டு, வெறும் ஒரு ரூம் தான், அட்டாச் பாத்ரூம் கூட இல்லை, ஆனால் எனக்கு எங்கள் வீடு தான் ரொம்ப பிடிக்கும், எங்கே போனாலும் எனக்கு தூக்கம் வராது, எனக்கு அல்லாஹ் வந்து எனக்கு இந்த ஒரு வீட்டை கொடுத்துருக்கான் பாரு, இதுவே எனக்கு போதும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த ஒரு திருப்பொருத்தம் நமக்கு வேணும் அல்லாஹ்ட்ட. அதை தான் நம்ம இதில் கேட்குறோம். இந்த துவாவை ஒரு முறை ஓதிவாங்க, நிச்சயமாக உங்களுடைய நிலைமையில மாற்றம் ஏற்படும். அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.